இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், அவர் புறஜாதிகளை உன் முன்னின்று துரத்தி விட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். அழகாக சொல்லி இருக்கிறார். நம்முடைய எல்லைகளை அவர் விஸ்தாரமாக்குகிற கர்த்தர். நம்ம எல்லை எவ்வளவு இன்னைக்கு எந்த நம்முடைய எல்லை எவ்வளவு எல்லை இருக்கிறதோ அவ்வளவுத்தையும் விஸ்தாரம் ஆக்குறார். வலதுபுறம் இடதுபுறம் இடம் கொண்டு பெருகுவீர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். உங்க வருமான எல்லை விஸ்தாரமாகும், சரீர சுகத்தின் எல்லை விஸ்தாரமாகும், குடும்ப உறவுகளின் எல்லை விஸ்தாரமாகும். எவ்வளவு அழகா சொல்ல பாருங்க. உபாகமம் முப்பத்தி மூணு இருபதுல பத்தொன்பது இருபதுல பாருங்க. காத்தை குறித்து காத்து விஸ்தாரமான இருதயத்தை கொடுத்தவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அப்போ காத்தை போல உங்க இடத்தை விஸ்தாரமாக்கி, சின்ன இடத்துல இருப்பீங்க, ஒரு சென்ட்ல வீடு வச்சிருப்பீங்க, ரெண்டு சென்ட்ல வீடு வச்சிருப்பீங்க. இப்போ பத்து சென்ட்ல, அரை ஏக்கர்ல, ஒரு ஏக்கர்ல தோட்டத்தோடு வீடு வைக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுக்கிற கர்த்தர். மாற்றம் இல்லைங்க. ஏன்னா எவ்வளவு அழகா சொல்ல, செபுலோனை குறித்து, செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே உன் கூடாரத்தில் குடியிருக்கையிலும் நீ சந்தோஷமாயிரு, மகிழ்ச்சியாயிரு, உன் இடத்தை விஸ்தாரமாக்கிட்டேனே. ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டுல சொல்லியிருப்பார், உன் கூடாரத்தை இடத்தை விஸ்தாரமாக்கு, வாசஸ்தலங்கள் விரிவடையட்டும், தடை செய்யாதே. அப்ப கட்டடத்தை தொடங்கியிருப்பீங்க, எனக்கு வீடு இல்லைன்னு கட்டடத்தை தொடங்கியிருப்பீங்க. உங்க எல்லை விரிவடையும், கட்டடத்தை முடித்து தருவார். கர்த்தரால் கூடாதது ஒன்றே இல்லை. தேவன் இன்னைக்கு சொன்னதுபடி உங்க எல்லை, உங்க பிள்ளைகளுடைய படிப்பின் எல்லை விரிவடையும், சம்பளம் எல்லை இல்லாத ஒரு விரிவடையும். நீங்க நினைத்தது போல எல்லாம் கைக்குள்ள இருக்கும், எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும். உங்களை உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ண கர்த்தர் உங்க எல்லை விரிவடை பண்ணி இந்த யாத்ரா ஏசாயா ஐம்பத்தி நாலுல சொன்னது போல எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. தடை செய்யது ஒருத்தனாலே முடியாதுங்க. வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். பக்கத்துல இதுவரை சும்மா இருந்துப்பான், அவனே வந்து கேட்பான், எங்க பக்கத்துல ரெண்டு மூணு சென்ட் தான் இருக்கிற கூட சேர்த்து வாங்கிடுங்க அப்படி சொல்லும்படி உங்க எல்லை விரிவடையும், தொழில் விரிவடையும். சின்ன தொழில் இருந்தீங்க, பெரிய தொழிலாய் மாற்றுவார். பல ஸ்தாபனங்களை தொடங்கி இருப்பீங்க, மாவட்ட அளவில் டீலர்ஷிப்பை சப்ளை பண்ணுவீங்க. அப்படி உங்க தொழில் விரிவடையும், உங்க ப்ரொமோஷன்ஸ் உங்களை தேடி வரும், சமாதானத்தின் நிலை விரிவடையும். அப்படி இந்த நாள் வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருகி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, அவருடைய எல்லை விரிவடைய, இடதுபுறமும் வலதுபுறமும் இடம் கொண்டு பெருக கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.